Welcome to VLK SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வரகரிசி பொங்கலும் தேங்காய் சட்னி செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 3/4 கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன், 1/4 கப்பு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து நம்ம இப்போ வரகரிசியை சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். இல்லை மண்ணெல்லாம் இருக்கும், ஒரு 2-3 தடவை சேர்த்து கழுவிக்கலாம். வரகரிசியை வந்து கழுவிட்டோம். இப்போ வந்து பைத்தம்பருப்பை ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். கடாயை வச்சுருக்கேன். இப்போ வந்து கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். வரகரிசி பொங்கலுக்கு வந்து பைத்தம்பருப்பு வறுத்துட்டு செஞ்சால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பைத்தம்பருப்பை வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வரகரிசி கூட சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கழுவிக்கலாம். பைத்தம்பருப்பை சேர்த்து வந்து நல்லா கழுவிட்டோம். இப்போ வந்து ஒரு கப்பு வரகரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். 4 டம்ளர் தண்ணி வச்சுட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வந்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஒரு 6-7 விசில் விட்டுக்கலாம். இந்த வரகரிசி வந்து நல்லா வேகணும், அதனால் 6-7 விசில் விட்டுக்கலாம். பொங்கல் வந்து நம்ம விசில் வச்சுட்டோம். இப்போ வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மூடி தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 3 முந்திரி, 3 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் வந்து ஒச்சக்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சேர்த்து ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. குக்கர் வந்து 7 விசில் விட்டு விசில் ஆறிடுச்சு. இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்கள், வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்துச்சுனால வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஆறுனா வந்து சரியாக போயிடும். இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஒரு புடி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி வந்து தோல் சீவி பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். ஒரு 15 முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு வந்து கடாயை வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், முந்திரியை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கலாம். முந்திரி, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம்லாம் வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொங்கலை வந்து சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஸ்லோலேயே வந்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம் எல்லாமே வந்து பொன்னிறமாக ஆகிடுச்சு. இப்போது பொங்கலை எடுத்து கொட்டி ஒன்றை போல் நல்லா ஒரு 5 நிமிஷம் ஸ்லோலியாக கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வரகரிசி பொங்கல் மட்டும் வந்து நம்ம தாளிப்பை வந்து சேர்த்து ஒன்றை போல் இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஸ்லோலியாக வந்து கலந்து விட்டு தான் எடுத்து சாப்பிட்ணும். அப்போ தான் வந்து இந்த வரகரிசி பொங்கல் சூப்பராக இருக்கும்.
வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.